ஓம் நம சிவாய.
அருள்மிகு ஸ்ரீ பாம்பாட்டி முனியப்பன் திருக்கோவில், கே கூத்தம்பாளையம். நேரம் மாலை ஐந்து மணி.
இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை.
விஸ்வாஸ்வ வருடம் தட்சிணாயனம், ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி. திதி வளர்பிறை திருதியை, நட்சத்திரம் உத்திரம்.
वासांसि जीर्णानि यथा विहाय नवानि गृह्णाति नरोपराणि, तथा शरीराणि विहाय जीर्णानि अन्यानि संयाति नवानि देहि।
மனிதன் எவ்வாறு பழைய துணிகளை எறிந்துவிட்டு வேறு புதியவற்றை எடுத்துக்கொள்கின்றானோ, அவ்வாறு உடலில் உறையும் ஆன்மாவானது பழைய உடல்களை விட்டு வேறு புதிய உடல்களை எடுத்துக்கொள்கிறது. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு, பாடல் இருபத்தி இரண்டு. உங்கள் எதிர்காலத்தை நீங்களே உருவாக்கிக் கொள்ளுங்கள். போனது போகட்டும், எல்லையற்ற எதிர்காலம் உங்கள் முன்னே இருக்கிறது. சுவாமி விவேகானந்தர்.